எல்லாரும் விடுதலையோடு கரங்களை தட்டி கர்த்தாதி கர்த்தாவே, அந்தகார சங்கிலிலிருந்தும் அந்தகாரத்தின் கிரிகளிலிருந்தும் விடுவித்த பரிசுத்த ரத்தத்தை உயர்த்துவோம். என்றைக்கும் நமக்காய் பரிதபிக்கிற, என்றைக்கும் நமக்காய் பரிந்து பேசுகிற பரிசுத்த சன்னிதானத்திலே இப்பொழுதும் நமக்காய் ஜீவனுள்ள பரிசுத்த ரத்தத்தை உயர்த்துவோமாக. பரகதனா ரிகதரா தினமெரே திரிக்கந்தனா. எல்லாரும் கரங்களை தட்டி ஆவியில் இணைந்து கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஷக்கந்தனா திகதனமா திகதனே ரிக்கெந்த ரேத்தரி தினமா ரிக்கந்தனா உலபாத்திரி ரிகினேமோ ரிக்கந்தனா ஜீசஸ். நம்ம யாவரும் எழுந்து நிற்போம். நீ நிற்கிற இடம் பரிசுத்தம் உள்ளது. உன் பாதரட்சியை கழட்டி போடு. உன்னுடைய கனம், உலக மேன்மை, உன்னுடைய ஆரோக்கியம், உன்னுடைய பலன், உன்னுடைய செல்வாக்கு, நீ நம்புகிற மாம்சத்தின் நம்பிக்கையை கழட்டி போடு. நான் உன்னை பெரிய ஜாதியாய் மாற்றுவேன். பார்வோனுக்கு முன்பதாக உன்னை வல்லமை உள்ளவனாய் மாற்றுவேன். கர்த்தர் நம்மை இந்த உலகத்துல பலமுள்ள ஜாதியாய் இருக்கும்படிக்கு அழைத்திருக்கிறார். அவர் கன்மலையின் தேவன், ரட்சிப்பின் தேவன். அவருடைய நாமம் எப்பொழுது உயர்ந்திருக்கும். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுமனாதரே, என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவே. ஆபத்து நாளில் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ ஆதரவாயிருந்தீர். ஆபத்து நாளில் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ ஆதரவாயிருந்தீர். விசாலமான இடத்தில் என்னை கொண்டு வந்து நீர் தப்புவித்தீர். விசாலமான ஆமென். கொண்டு வந்து நீ தப்பு. ஆமே. என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். என் கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என் கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என்னிலும் அதிக பலவான்கள் பகைஞர்கள் நெருக்கும் போது நான் அபயமிட்டேன். என்னிலும் அதிக பலவான்கள் பகைஞர்கள் நெருக்கும் போது நான் அபயமிட்டேன். உயரத்தில் இருந்து உம் கரம் நீட்டி என் கரம் பிடித்து தூக்கி விட்டீ. உயரத்தில் இருந்து உம் கரம் என் பிடித்து தூக்கி விட்டீ. என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். என் கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என் கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக. ஆமென். ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. ஆபத்து நாளில் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தர் ஆதரவாயிருந்து. சொல்லுங்க, ஆபத்து நாளில் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ ஆதரவாயிருந்து. விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து நீ தப்புவித்தீ. விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து நீ தப்புவி. பலனே, என் பலனாகிய கர்த்தாவே, உம் அன்பு கூறுவே. என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். என் பலனாகிய கர்த்தாவே, அன்பு அன்பு கூறுவேன். பலனே என் பலனாகிய ஆமென், உம்மில் அன்பு கூறுவேன். எத்தனை பேர் இந்த காலை வேளையில கர்த்தரே என் பலன் சொல்றவங்களா கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். என் தேவன் துதிக்கப்படத்தக்கவர், என் ராஜா மகிமைக்கு பாத்திரர், ஆபத்து காலத்தில் எனக்கு அனுகூலமானவர் இவர். என்னுடைய அதி சத்துருக்கள் பலவான்களைப் போல இருந்தாலும் நீ இருக்கிற கொஞ்ச பலத்தோடு போ என்று அனுப்புகிற சேனைகளின் கர்த்தர் அல்லவா இவர். மரக்கந்தனா ஷகதரதினி மாரிகதனரத்திரிதிபு. ஜீசஸ். எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நாம் ஒடுங்கி போவதில்லை. பக்கத்தில் 1000 பேரும் வலது பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாத வாக்குத்தத்தத்தை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த நேசர் உன் பக்கத்துல உண்டு. ஆண்டவர் பார்த்து சொல்றீங்களா, எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவருடைய நாமம் இயேசு. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவருடைய நாமம் இயேசு. அவர் நல்லவர், சர்வ வல்லவர். எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. வலது கரத்தை உயர்த்துறீங்களா? உன் நாவின் அறிக்கையின்படியே கர்த்தர் உனக்கு வந்தருளுவாராக. எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. நீ சொல்லுங்க, நீ நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர், அவர் நல்லவர், சர்வ நல்லவர், அன்பு நிறைந்தவர். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், கண்ணீரையும் அவர் காண்கிறார். ஏற்ற நேரத்தில் பதிலை தருகிறார், ஏற்ற நேரத்தில் பதிலை தருகிறார், பதிலை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அலைச்சல்கள் எல்லாம் அவர் அறிகிறார், என் பலவீனங்கள் அவர் காண்கிறார். என் அலைச்சல்களை எல்லாம் அவர் அறிகிறார், என் பலவீனங்கள் அவர் காண்கிறார். தாங்கி நடக்கவே பலன் தருகிறார், தாங்கி நடக்கவே அவர் பலன் தருகிறார், பலன் தருகிறார். இவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ ரமண காந்தநாதரே, அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர் நாமம் இயேசு ராஜா. வலது கரத்தை உயர்த்தி அப்பா பார்த்து சொல்லுங்க, எனக்கு ஒரு, நீங்க சத்தமாய் சொல்லுங்க, அவர் நாமம் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல், அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல், அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. பலன் பெருகவே சுகம் தருகிறார், என் பலன் பெருகவே சுகம் தருகிறார், சுகம் தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், நிறைந்தவர். எனக்கொரு நேசருண்டு, ஆமென், அவர்தான் இயேசு ராஜா. நீங்க சொல்லுங்க அப்பா பார்த்து, எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. என் நேசர், எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர் நாமோ அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எத்தனை பேர் நேசரின் அன்பை உணர்ந்திருக்கிறீங்க? பிள்ளையே, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தருடைய சத்தம், மெல்லிய சத்தம் எத்தனை பேர் இருதயத்தில் தொனித்துக் கொண்டே இருக்கிறது? கெர்ச்சிக்கிற சிங்கம் போல அலைந்து திரிகிற இந்த உலகத்தில் சாத்தானுடைய சத்துருக்கள் மத்தியில உனக்கு ஒரு புகலிடம் உண்டு. நீ ஓடி மறைந்திருக்கிற ஒரு அடைக்கல பட்டணம் உண்டு. நீ ஓடி போய் உன்னை மறைத்துக் கொள்ளுகிற ஒரு மறைவிடம் உண்டு. அதுதான் உன் நேசராக இயேசுவினுடைய மார்பு. அவன் நமது மார்பிலே, தமது மார்பிலே, தமது பரிசுத்த மார்பிலே ஒவ்வொரு நாளும் உன்னை மறைத்து வைத்து தாய் போல, ஒரு தந்தை போல அவர் உன்னை எதனை அறிகிறார், உன் கண்ணீரை காண்கிறார். ஷரத்த ரத்திர தினமா ரிக்கந்த ரத்திர தினமா. எல்லாம் முழங்கால் படியிடுவோமா? எல்லாம் கர்த்தருடைய சமூகத்தை முழங்கால் படியிட்டு, நான் உம்மிடத்துல வருகிற ஆண்டவரே, நான் உம்மிடத்துல வருகிறேன்ப்பா. சுற்றி இருக்கிற ஜனங்கள் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. எல்லாம் மனிதர்கள் தான், மாம்சமானவர்கள். ஆனா நீ அருகில வருகிற இயேசு, ஸ்திரியே நீ பாவம் செய்யாத, இந்த உலகம் உன்னை குற்றம் சாற்றுற மாதிரி நான் உன்னை சாற்றுவதல்ல. ஏன்னா இன்றிலிருந்து நீ என்னுடைய குமாரத்தி, நீயும் எருசலேமின் குமாரத்தி. நான் உன்னை நியாயம் தீர்ப்பதில்லை. என்னுடைய மார்பில வந்து படுத்துக்கொள், உனக்கு இளைப்பாறுதலை தருகிறேன், இளைப்பாறுதலை தருகிறேன். இயேசுவே உம் அருகினிலே ஆவலாய் வருகிறேன். கரங்களை ஏந்தி பிடிங்க, கரங்களை ஏந்தி பிடிங்க. ஒரு அர்ப்பணிப்பின் அடையாளமாக கர்த்தருடைய வித்தில் எதையாவது ஒன்று பெற்றுக்கொள்வதை போல இரு கரங்களை ஏந்தி பிடித்து, இயேசுவே உம் அருகினிலே ஆவலாய் வருகிறேன். என் நேரமும் எந்த சுவாசம் உம்மையே துதித்திடுமே. என்னாலுமே எந்த வாழ்க்கை உம்மையே பாடுமே. இயேசுவே உங்க அருகில நான், இயேசுவே உம்முடைய பாதத்துல நான், இயேசுவே உம்முடைய மடியில நான், இயேசுவே ஒரு பக்கத்தில் நான். ஷபா தரக்காந்தன. இடக்கையால் நம்மை தாங்கி வலக்கையால் நம்மை தழுவுகிற அன்பின் கரமாகிய இயேசுவினுடைய கரம் இறங்கி கொண்டிருக்கிறது. இருதயத்தில் நொறுங்குண்ட, இருதயத்தில் காயப்பட்ட, இருதயத்தில் பலவீனப்பட்ட ஒவ்வொரு இருதயங்களையும் இடது கரத்தானால் உன்னை தாங்கி, மகளே மகனே, நீ என்னுடையவள், நீர் என்னுடையவன் என்று சொல்லி உன்னுடைய தலையிலே தழுவுகிற காயப்பட்ட அன்பின் கரம் இறங்கி கொண்டிருக்கிறது. நீ அழுது கொண்டிராய்.
இனி நீ அழுது கொண்டிராய், நீ இனி அழுது கொண்டிராய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். No more weeping, no more crying. மரித்தோரிலிருந்து எழுப்புகிற, அன்றியும் அவரை உயிர்த்து மரித்தோரிலிருந்து எழுப்பின உயிர்த்தெழுதலின் ஆவியை கொண்டு மரித்து போன வாழ்க்கையும் இருதயங்களையும் உறவுகளையும் குடும்பத்தையும் ஊழியத்தையும் உயிர்ப்பிக்கிற கரம் நம் மீது அமர்ந்து கொண்டிருக்கிறது. அவர் நமது வேதனை காண்பார், அவர் நம்மை நடத்துவார். நித்தியம் மட்டும் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அவரே நமது அநாதி தேவன், அடைக்கலமானவர். எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீர் எங்கள் அருகில் இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு மெல்லிய சத்தத்தினால் ஒவ்வொரு நாளும் ஆலோசனை தந்து நடத்துகிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் மத்தியில் தொடர்ந்து நடத்துங்க, அற்புதமான காரியங்களை நடப்பித்து தாருங்க. இயேசுங்கிற வல்லமை நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே. ஆமென்.